ஆன்மீகத்தின் வழி நடக்கும் அன்பு சொந்தங்களான கடகராசிக்கு வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கடகராசிக்காரங்க நல்லது கெட்டதை முழுசா தெரிஞ்சவங்க, எல்லா இடங்கள்லையும் நேர்மையையும் உண்மையை மட்டுமே நம்பக்கூடியவங்க. உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புனா அது தப்பு தான், வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க. உண்மை நியாயத்துக்கு மட்டுமே என்னைக்கும் கை கொடுப்பீங்க. உண்மைக்கு புறம்பா எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டீங்க. இதனால தான் நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் கடகராசிக்காரங்களுக்கு பெரும்பாலும் வந்துட்டு இருக்கு. புதுமையான சிந்தனைகளுக்கு சொந்தக்காரங்க, பூ போல மனசு, கோபத்தை மறைச்சுக்கிட்டு சிரிப்பை மட்டும் காட்டக்கூடியவங்க. எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சிடணும் அப்படிங்கிறதுக்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க. தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாம பார்த்துப்பீங்க. இதனால பாக்குறவங்க எல்லாருமே கடகராசியா, இவங்களுக்கு என்னப்பா சூப்பரா இருக்காங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா சாப்பாட்டுக்கு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். கஷ்ட காலத்துல திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தடுமாதிரி எந்திரிச்சு நிக்கிறப்ப உங்களை குறை சொல்றதுக்கு நிறைய பேர் தேடி வருவாங்க. வாழ்க்கையில எப்படியாவது முன்னேறணும் அப்படிங்கிறதுக்காக அதற்காக தினம் தினம் கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடியவங்க தான் நீங்க. கடந்த ரெண்டரை வருஷமா பார்த்தீங்கன்னா வந்து அஷ்டமத்து சனியால வந்து நிறைய கஷ்ட துன்பங்களை அனுபவிச்சிருப்பீங்க. கடகராசிக்காரங்க பெரிதா பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது இருந்திருக்காது. குடும்பத்துல பிரச்சனை, தொழில பிரச்சனை, வேலையில பிரச்சனை, இந்த மாதிரி நிறைய கஷ்டங்கள் எல்லாமே கடந்த ரெண்டரை வருஷமா வந்து கடகராசிக்காரங்க பெரும்பாலும் சந்திச்சுட்டு இருந்திருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுடைய தலைவிதி அப்படிங்கிறது முழுவதுமாகவே மாறப்போகுது. மே மாதத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐந்து கிரகங்களுடைய சேர்க்கை ஒன்றாக இருக்கிறதுனால இது உங்க வாழ்க்கை நிலையவே முழுவதுமாக மாற்ற போகுது. அதாவது மீன ராசியில சூரிய பகவான், புதன் பகவான், ராகு கேது பகவான், சுக்கிர பகவான், சனி பகவான், இவங்க அஞ்சு பேரும் ஒன்றாக சஞ்சாரம் பண்ண போறாங்க. இது ஒரு மிகப்பெரிய அரிய நிகழ்வாகவே ஜோதிடத்துல பார்க்கப்படுது. கடந்த காலகட்டங்கள்ல நீங்க எதையெல்லாமே இழந்துட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்களோ அது அனைத்தும் திரும்ப பெறக்கூடிய ஒரு காலகட்டமாகவே வரக்கூடிய ஆறு ஏழு மாதங்கள் அப்படிங்கிறது பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு மே மாதம் பதினாலாம் தேதி gurupeyarchi நடந்து முடிஞ்சிருச்சு. மே பதினெட்டாம் தேதி ragu kethu peyarchi நடந்து முடிஞ்சிருச்சு. இந்த கடகராசிக்காரங்க சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் பயப்படுறது இந்த ராகு கேதுவோட பெயர்ச்சியை நினைச்சுதான். ஏன்னா சனி பகவான் நல்லதும் பண்ணுவார், கெட்டதும் பண்ணுவார். ஆனா கண்டுபிடிச்சிடலாம். ஆனா ராகு கேது என்ன பண்ணுவாங்கன்னே தெரியாது, அதை கண்டே பிடிக்க முடியாது அப்படின்னு தான் நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்கீங்க. வரக்கூடிய நாட்கள்ல இந்த வருட கிரகங்கள் மூலமாக வந்து கடகராசிக்கு நல்ல நல்ல முன்னேற்றங்கள் அப்படிங்கிறது வரக்கூடிய நாட்கள்ல தொடர்ந்து நடக்க போகுது. கடந்த காலகட்டங்களில் கடகராசிக்காரங்க இந்த அஷ்டம சனி நடக்கும்போது தங்களுடைய வாழ்க்கையில நல்லது நடக்கும்னு நினைச்சிட்டு இருந்திருப்பீங்க. ஆனா உங்களுக்கு அந்த டைம்ல ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான்.
புதுசாக ஒரு கஷ்டமும் பிரச்சனையும் தானாகவே உங்களை தேடி வந்துட்டு இருந்திருக்கும். கடகராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தீங்க, சொத்துக்களை இழந்தீங்க, தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்தீங்க. கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது, எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியல சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடயே கூட்டிட்டு போயிரு. நான் இவ்வளவு கஷ்டப்பட்டதுக்கு அப்புறம் எனக்கு வாழ்க்கையை வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிருச்சு. எங்க மனசுல கவலையும் துன்பமும் தான் அதிகமாகவே இருக்கு. நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கு உங்க கூட இருக்கிற நபர்கள் வந்து நிறைய பேர் முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்க என்னமோ பண்ணுங்க, எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன்னுடைய வேலையில மட்டும் என்னைக்குமே குறிக்கோளா இருக்கிறவங்க தான் கடகராசிக்காரங்க. மற்றவங்களை நம்பி நீங்க என்னைக்குமே இருக்க மாட்டீங்க. நம்மனால மற்றவங்களுக்கு கடுகளவு கூட துன்பம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க தான் கடகராசிக்காரங்க. கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்களுக்கு சொந்தக்காரங்க. உங்ககிட்ட இருந்தது அப்படின்னா எடுத்து கொடுத்துட்டு போயிட்டே இருப்பீங்க. மற்ற ராசிக்காரங்க மாதிரி என்னைக்குமே இந்த சொல்லி காட்டுற பழக்கம்ங்கிறது கடகராசிக்காரங்களுக்கு சுத்தமாவே பிடிக்காது. உங்களுடைய ராசிக்கு குரு பகவான் பார்த்தீங்கன்னா வந்து ஐந்தாம் இடத்துல இருந்து எட்டாம் இடத்துக்கு போய் வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. இதன் மூலமாக நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு மேக்கு பிறகு பார்த்தீங்கன்னா கடகராசிக்காரங்க வாழ்க்கையில அப்படியே முன்னேற்றம் அடைய போகுதுங்க. அது மட்டும் இல்லாம கடன் பிரச்சனை அப்படிங்கிறது கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. கடந்த காலகட்டங்கள்ல அஷ்டம சனியால நிறைய கஷ்ட நிலைமைகளை அனுபவிச்சிருப்பீங்க. இப்ப நீங்க போய் ஒரு கடக ராசிக்காரங்களை பார்த்து கேட்டீங்க அப்படின்னா குறைஞ்சபட்சம் ஒரு அஞ்சு லட்சம் ரூபாய் கடன் சொல்லுவாங்க. இந்த அஞ்சு லட்சம் அப்படிங்கிறது ஒரு ஹாஸ்பிட்டல் செலவுக்கு இல்லை வந்து ஒரு மேரேஜ் செலவுக்கு இல்லை வீடு கட்டுறதுக்கு, இந்த மாதிரி ஏதோ ஒரு காரணத்துக்காக வந்து அந்த கடன் வாங்கி இன்னுமே கட்ட முடியாம நிறைய கடகராசிக்காரங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. கண்டிப்பா வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு ஐந்து கிரகங்களுடைய சேர்க்கை இருக்கிறதுனால, அது மட்டும் இல்லாம gurupeyarchi மூலம் நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது கண்டிப்பாக வரக்கூடிய ஆறு ஏழு மாதங்கள்ல வரப்போறதுனால ஒரு பத்து ரூபாய் கிடைக்கிற இடத்துல உங்களுக்கு வரக்கூடிய நாட்கள்ல ஒரு நூறு ரூபாய் அப்படிங்கிறது கிடைக்க போகுது. நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் மூலமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடியறதுக்குள்ள ஒரு பைசா கடன் இல்லாம அனைத்து விதமான கடனையுமே கட்டி முடிக்கக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றத்தோடு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கம்ப்ளீட் பண்ணி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கடகராசிக்காரங்க அடி எடுத்து வைக்கக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது நிச்சயமா உங்களுக்கு வரப்போகுது. கடந்த காலகட்டங்கள்ல பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வேலை அப்படிங்கிறது கிடைச்சிருக்காது. ஒரு பத்தாயிரம் சம்பளத்துக்கோ பதினஞ்சாயிரம் சம்பளத்துக்கோ போயிட்டு இருப்பீங்க. நீங்க படிச்ச படிப்புங்கிறது வேறையா இருக்கும், உங்களுக்கு பிடிச்ச வேலைங்கிறது வேறையா இருக்கும். என்னடா பண்றது, குடும்ப கஷ்டத்துக்காக போய் மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு நிறைய பேர் ஃபீல் பண்ணியிருப்பீங்க. வரக்கூடிய நாட்கள்ல நீங்க ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணுங்க.
அப்படின்னா கூட அந்த அரசாங்க வேலை கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். ஒரு ஐடி ஜாபோ, பிரைவேட் ஜாபோ, பேங்க் ஜாபோ எந்த வேலைக்கு ட்ரை பண்ணாலும் அந்த வேலை கண்டிப்பாக உங்களுக்கு நூற்றுக்கு நூறு சதவீதம் கண்டிப்பாக கிடைக்க தான் போகுதுங்க. சனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது. இதனால வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரப்போகுது. தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும். ராகு கேதுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும், உடல் ஆரோக்கியம் மேம்படும், சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமா உங்க தொழில் வாழ்க்கையிலும் சரி, இல்லற வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் தொல்லை கொடுத்துட்டு இருந்திருப்பாங்க. இனி அவர்களுடைய தொந்தரவுங்கிறது வந்து சுத்தமாவே இருக்காது. கடந்த காலகட்டங்கள்ல நீங்க ஒரு கம்பெனியில வேலை செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க, ஒரு அஞ்சு வருஷமோ வேலை செஞ்சிருப்பீங்க. ஆனா அங்க வந்து உங்களுக்கு சரியான ஒரு சம்பள உயர்வோ பதவி உயர்வோ எதுவுமே கிடைச்சிருக்காது. ஆனா இனி வரக்கூடிய நாட்கள்ல நீங்க வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல நீங்க உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சம்பள உயர்வு, பதவி உயர்வு, உங்களுக்கு மேல் இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவு முதற்கொண்டு உங்களுக்கு விரைவில் கிடைக்க போகுது. அந்தஸ்துல நீங்க எதிர்பார்த்த உயர்வுக்கு போக போறீங்க. தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டும் இல்லாம சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க. உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க. வரக்கூடிய நாட்கள்ல விற்பனை அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழில நல்ல லாபம் கிடைக்கும். நீங்க செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயம் உங்களுக்கு ஏற்படும். கடந்த காலகட்டங்கள்ல திருமண நிலை அப்படிங்கிறது கடகராசிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கனவாகவே இருந்திருக்கும். ஏன்னா வந்து திருமண வரன் பார்ப்பீங்க, திடீர்னு வந்து நிச்சயதார்த்தம் வரைக்கும் போகும், யாராவது சொல்லி கொடுத்து அதை கெடுத்து விட்டுருவாங்க. இந்த மாதிரி நிறைய சிக்கல்கள் எல்லாமே கடகராசிக்காரங்க பெரும்பாலும் சந்திச்சுட்டு இருக்கீங்க. ஆனா இனி வரக்கூடிய நாட்கள்ல நீங்க எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு வரன் அப்படிங்கிறது நிச்சயமா உங்களுக்கு அமையும். இதுல குறிப்பாக பெண்களுக்கு கூட ஏதாவது ஒரு வகையில திருமணம் அப்படிங்கிறது அடைஞ்சிருது. ஆனா ஆண்களுக்கு தான் ரொம்ப ரொம்ப பாவங்க. ஏன்னா வயது முப்பத்தி மூணு, முப்பத்தஞ்சு, முப்பத்தேழு வயது வரைக்கும் நிறைய ஆண்கள் வந்து திருமணம் ஆகாம இருக்காங்க. கண்டிப்பா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முடியறதுக்குள்ள நிச்சயமா வந்து கடகராசிக்காரங்களுக்கு திருமண பாக்கியம் அப்படிங்கிறது கண்டிப்பா கிடைக்க தான் போகுது. வாழ்க்கை துணையை இழந்த கடகராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம், அதாவது மறுமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற குழப்பத்திலேயே இருப்பீங்க. ஏன்னா வந்து இப்ப இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலையும் இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்தையும் வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்டால இந்த சொசைட்டில சர்வே பண்றது ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. கண்டிப்பாக நீங்க எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு மறுவாழ்க்கை உங்களுக்கு நிச்சயமா அமையும். குழந்தை பாக்கியத்துக்காக எங்கே கடகராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா நாங்களும் போகாத ஹாஸ்பிட்டல் இல்லை, பார்க்காத ட்ரீட்மெண்ட் இல்லை, வாரத்தில் மூணு நாள் கோயிலுக்கு போயிட்டு வழிபாடு செஞ்சுட்டு இருக்கேன், எனக்கு வந்து அஞ்சு வருஷமா குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னு நிறைய கடகராசிக்காரங்க நிறைய பேர் சொல்லிட்டு இருக்கீங்க. கண்டிப்பா இந்த வருடத்துக்குள்ள பார்த்தீங்கன்னா நீங்க எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு பிள்ளை பேர் பாக்கியம் அப்படிங்கிறது உண்டாகும். ஏன்னா gurupeyarchi நடக்க இருக்கிறதுனால கண்டிப்பா நீங்க வாழ்க்கையில எதையெல்லாமே தொலைச்சிட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்களோ அதை அனைத்தும் குரு பகவான் நிச்சயம் உங்களுக்கு ஏற்படுத்தி தருவார். ஏன்னா அந்த அளவுக்கு நல்ல மாற்றங்கள், நல்ல அற்புதமான மாற்றங்கள் அப்படிங்கிறது மே மாதத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா கடகராசிக்காக வாழ்க்கையில அற்புதமாக நடக்க போகுது. கடந்த காலகட்டங்களில் காதல் அதிகமா தோல்வியை சந்திச்சுட்டு இருந்திருப்பீங்க.
கடகராசிக்காரங்க. ஏன்னா லவ் பண்ணிட்டு இருப்பீங்க, திடீர்னு பிரேக்கப் ஆகும், எதுக்குன்னே தெரியாம பிரேக்கப் ஆகும். வீட்டில் போய் சொல்லும்போது பேரண்ட்ஸ் ஒத்துக்க மாட்டாங்க, இதற்காகவே பிரிஞ்சு போயிருப்பீங்க. இந்த மாதிரி நிறைய சிக்கல்கள் எல்லாமே கடந்த காலகட்டங்களில் கடகராசிக்காரங்க நிறைய சந்திச்சிருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுடைய காதலை வெளிப்படுத்தும் போது அந்த காதல் கண்டிப்பாக கைகூடும். வீட்டில் போய் சொல்லும் போது வீட்டில் பேரண்ட்ஸே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முன்னாடி நின்று திருமணம் செய்து வைக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே கடகராசிக்கு அதிகமாகவே உள்ளது. பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாமே மீண்டும் ஒரு முறை சேர்ந்து பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக இருவரும் ஒன்றாகவே இணைந்து வாழ்வீங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில சங்கடங்கள் நீங்கும். குடும்பத்துல உங்களுடைய ஆலோசனைக்கு நல்ல ஒரு மதிப்பு மரியாதை கிடைக்கும். கடந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடுகளில் உங்க வீட்டில் திருமணம், சீமந்தம், புதிதாக வீடு கட்டுறது, இந்த மாதிரி எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடந்திருக்காது. ஆனா இனி வரக்கூடிய நாட்கள்ல நீங்க எதிர்பார்த்த மாதிரி எல்லா ஃபங்க்ஷனுமே உங்க வீட்டில் நடக்க போகுது. சிலருக்கு படிப்பதற்காகவும் வேலை விஷயமாகவும் தொழில் விஷயமாகவும் வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் அனைத்தும் விரைவில் கிடைக்கும். சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் பண்ணுவீங்க. அந்த முயற்சிக்கு எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு விரைவில் கிடைக்க போகுது. கடகராசியை பொறுத்த வரைக்கும் நீங்க ஆண்களோ பெண்களோ, அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ, நீங்க எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டிப்பு மடங்காக கிடைக்க போகுது. வேலையில் இருந்த பிரச்சனை தடுமாற்றம் முழுவதும் நீங்க போகுது. நீங்க கூலி வேலை செய்யறீங்களோ இல்ல பத்து பேரை வச்சு வேலை வாங்குறீங்களோ, வரக்கூடிய நாட்களை கடகராசிக்காரங்க பேச்சுல மட்டும் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இனி வரக்கூடிய நாட்கள்ல கடகராசிக்காரங்களோட வளர்ச்சி அப்படிங்கிறது யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அசுல வளர்ச்சியாக இருக்க போகுது. உங்களுடைய சொந்தக்காரங்களும் நண்பர்களுமே பார்த்தீங்கன்னா உங்கள் மீது பொறாமை கொள்ள போறாங்க. என்னடா நம்ம கூடயே இருந்தா திடீர்னு கார் வாங்கிட்டான், பைக் வாங்கிட்டான், வீடு கட்டிட்டான், கல்யாணம் பண்ணிட்டான், சொத்து பத்து வாங்கி போட்டுட்டான் அப்படின்னு உங்க மீது அதிகமாக வந்து வன்மத்தை தான் வந்து செலுத்த போறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடியறதுக்குள்ள கடகராசிக்காரங்க வாழ்க்கையில நடக்க போகுது. அதாவது உடல் ரீதியாக தான் வந்து நிறைய பிரச்சனைகள் எல்லாமே வந்து கடகராசிக்காரங்க பெரும்பாலும் சந்திக்கிறீங்க. ஏன்னா என்ன நோயினே தெரியாது, ஆனால் ஹாஸ்பிட்டல் போனால் ஒரு ரெண்டாயிரம் மூணாயிரம் செலவாயிட்டே இருக்கு. அடிக்கடி குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, அப்பா அம்மா உடம்பு சரியில்லை, இந்த மாதிரி நிறைய பிரச்சனை எல்லாமே சந்திக்கிறீங்க. ஆனா இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு ராகு கேது மூலமாக உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்துமே முழுவதுமாக நிவர்த்தியாக போகுது. வரக்கூடிய நாட்கள்ல குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் நீங்க தம்பதிகள் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்குவீங்க. புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க, புதிய சொத்துக்கள் வாங்குவீங்க. நீங்க மாணவர்களா இருக்கும் பட்சத்துல பத்தாம் வகுப்பு, பதினோராம் வகுப்பு, பன்னெண்டாம் வகுப்பு ரிசல்ட் வந்து நினச்சி நிறைய மாணவர்கள் பயந்துட்டு இருந்திருப்பீங்க. கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்த நல்ல ஒரு மதிப்பெண் அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு கிடைச்சிருக்கும். பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமைகளில் நீங்கள் சனி பகவானுக்கு இரண்டு அகல் விளக்கு மூலம் நல்லெண்ணெய் தீபமேற்றி வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கை கண்டிப்பாக வளமாக இருக்கும். உங்கள் வீடு தேடி புதிய நபர் ஒருத்தர் வரப்போறாருங்க. அவர் வந்து அவர்கள் வரும்போது உங்களுடைய வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேற்ற பாதைக்கு கண்டிப்பா அவரே உங்களை அழைச்சிட்டு போவாருங்க. அது வந்து உங்களுக்கு காதலியாக இருக்கலாம், இல்ல மனைவியாக இருக்கலாம், புதிதாக ஒரு நண்பராக கூட இருக்கலாம். இவர் மூலமாக இந்த வரக்கூடிய மே மாதத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு புதிதாக ஒரு நபர் வரதுனால நல்ல ஒரு முன்னேற்ற பாதைக்கு நீங்க இதுவரைக்கும் செஞ்ச தப்பை எல்லாமே அவர் சுட்டி காட்டி நல்ல ஒரு முன்னேற்ற பாதைக்கு நிச்சயமா உங்களை அழைச்சி செல்வாருங்க. வரக்கூடிய வாய்ப்புகளை கரெக்டா பயன்படுத்திக்கோங்க. வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.